Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Aanpaavam pollathathu. இந்த படத்துல ரியோராஜ், மாளவிகா மனோஜ், ஆர்ஜே விக்னேஷ்காந்த், ஷீலா ராஜ்குமார், ஜென்சன் திவாகர் இப்படி இத்தனை பேர் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கல்யாணம்னா என்ன, டைவர்ஸ் எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த படத்துல சொல்லி ஒரு நல்ல கருத்துள்ள மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காங்க. டைவர்ஸ் பண்ணக்கூடாது, இதை வேணா பண்ணி பாருங்க அப்படின்னு. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரியோராஜ் வந்து மாளவிகா மனோஜை பொண்ணு பார்க்கறதுக்காண்டி போறாரு. அந்த பொண்ணு பார்க்க போன சீன்ல இருந்தே படம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீன் பை சீனா நம்மளுக்கு போர் அடிக்காம அருமையான காமெடி காட்சிகள் வச்சு நம்மளை சிரிக்கும்படியாவும் ரசிக்கும்படியாவும் ரொம்ப அழகா படத்தை கொண்டு போயிருக்காங்க. கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியில இருந்தே ரியோராஜ் வந்து மாளவிகா மனோஜை பிடிச்சி போய் அவரோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து விட்டு கொடுத்து போய்கிட்டே இருப்பார். இப்போ கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆரம்பிக்கும். அப்பயும் ரியோராஜ் என்ன பண்ணுவாருன்னா விட்டு கொடுத்து போய்கிட்டே தான் இருப்பார். ஒரு கட்டத்துல மாளவிகா மனோஜ் வந்து நான் பியூட்டி பார்லருக்கு வேலைக்கு போக போறேன், என்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்ல, ரியோராஜ் அந்நேரம் பார்த்து நீ எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சண்டை வந்து ஆரம்பிக்குது. அப்பதான் ரியோராஜ் வந்து என்ன பண்றாருன்னா, தன் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த எல்லாத்தையுமே மாளவிகா மனோஜ்ட்ட போட்டு உடைச்சிடுறாரு. நீ பண்றது எதுவும் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு நிறைய போட்டு உடைச்சிடுறாரு. அது எல்லாமே காமெடியா ரசிக்கும்படியா இருக்கு. அதை எல்லாமே பொறுக்க முடியாத மாளவிகா மனோஜுக்கு வந்து அந்நேரம் அபார்ஷன் ஆயிருது. இதுல என்னன்னா ரியோராஜுக்கு அவங்க கர்ப்பமா இருக்கிறது தெரியாது. இப்படிதாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகுது. இது எல்லாத்தையுமே வக்கீலான ஆர்ஜே விக்னேஷ்காந்திட்ட கதையா எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதனால ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அமைஞ்சிருக்கு. இப்போ இன்டர்வலுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அட்வொகேட்டான ஆர்ஜே விக்னேஷ்காந்துக்கு போட்டியா வரப்போறது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ஷீலா ராஜ். அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அவங்களுமே டைவர்ஸ் பண்ணிட்டு பேசாம இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அந்த விதத்துல நம்ம ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து ரொம்ப அருமையா இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவரோட காட்சிகள் எல்லாமே ரொம்ப சிரிக்கும்படியாகவும் ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. இல்ல கிளைமேக்ஸ்ல ஒரு டயலாக் வேற பேசி அவர் தான் எல்லாரோட மனசையும் உருக வைப்பாரு. விக்னேஷ்காந்த் இந்த படத்துல ஸ்பெஷலா ரொம்ப விஷயம் பண்ணியிருக்காரு. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது இப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கு டைவர்ஸ் வாங்கணும்ல, அதுக்கு மாளவிகா மனோஜ் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஷீலா ராஜ் பேச்ச கேட்டு என்னென்னமோ ரியோராஜ் மேல கம்ப்ளைண்ட் போடுறாங்க. எப்படியாச்சும் டைவர்ஸ் வாங்கிடணுங்கிறதுக்காண்டி இவன் வந்து ஒரு குடிகாரன், ட்ரிங்கர்ஸ், இந்த பொண்ணோட வந்து கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு நிறைய இது வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே பிளான் பண்ணி ஆர்ஜே விக்னேஷ்காந்த் உடச்சிக்கிட்டே இருப்பார். இப்போ கிளைமேக்ஸ்ல என்ன ஆகுதுன்னா, ஜட்ஜை மாத்திடுறாங்க. அங்க வந்து ஒரு திருநங்கை வந்து ஜட்ஜா வந்துடுறாங்க. அப்போதான் நம்ம ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து என்ன பண்றாருன்னா டயலாக் எல்லாமே பேசுறாரு. டைவர்ஸ் எதுக்கு, இங்க இருக்கிற எல்லாருமே டைவர்ஸ் வாங்க தான் நிக்கிறாங்க, கல்யாணம்னா என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதுதான், அது தெரிஞ்சா இவங்க டைவர்ஸுக்கே யாரும் அப்ளை பண்ண மாட்டாங்க அப்படின்னு அருமையா ஒரு டைலாக் ஒன்று பேசி எல்லாரோட மனசையும் உருக வைக்கிறார். அதுக்கப்புறம் என்ன, ஹீரோ ஹீரோயின் சேர்ந்தாங்களா சேரலையா, அதை கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. படம் முழுக்க ரியோராஜும் சரி மாளவிகா மனோஜும் சரி ரியாக்ஷன்ல மாத்தி மாத்தி ரொம்ப போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா படத்தை போய் ஒரு தடவை தேட்டர்ல பாருங்க. ரொம்ப என்ஜாய்மெண்டான படம். கண்டிப்பா குடும்பத்தோட போய் பார்க்கலாம். நல்ல என்டர்டைன்மெண்ட் மூவி, நல்ல மெசேஜ், நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை தேட்டர்ல பாருங்க. இதோட நான் அடுத்த விமர்சனத்துல நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.